அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருந்து நடத்தினால் அதற்கு என்ன பாவம் செய்திருக்கிறோம், அந்த கர்மாவை எப்படி அழி எப்படி நம்ம சந்திக்கிறோம், ப்ளஸ் அந்த கர்மாவை அழிப்பதற்கு என்ன வழி. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு அசுவதி நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்துது. அசுவதி நட்ச நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் தாய் வழி கர்மாவும் உண்டு, தந்தை வழி கர்மாவும் சேர்ந்து பிடிச்சு வந்து வாட்டும். அப்போ தாய் வழி கர்மா என்பதில் வந்து அங்கே வந்து ஏதாவது வந்து பாவங்கள் தன்மைகள் வந்து தாய் வகைராக்கள் தாய் வகைராக்கள் தான் செய்த தோஷத்தை நம்ம அனுஷ்டானம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தந்தை வழியில் இருக்கின்ற நம்ம முன்னோர்கள் செய்த பாவத்துடைய கர்மாக்களையும் நாம் சேர்ந்து அனுபவித்தாகணும். இந்த மாதிரி உங்களுக்கு இருந் இரு இருக்குதான்னு பாருங்க. அசுவதி நட்சத்திரத்தில் தற்போதைக்கு உங்களுக்கு திசை நடத்துதா அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து தாய் வழி கர்மாவையும் தந்தை வழி கர்மாவையும் சுட்டி காட்டுகிறது. அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து தகப்பனுக்கு வந்து என்ன சொன்ன ரெண்டு தாரம் இருக்கும், தகப்பனுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். அல்லது வந்து தாய் வந்து இளமையில் விதவையாயிரும். தகப்பனுக்கு ரெண்டு தாரம் இருந்தால் அவங்க வழியில் பண்ண கர்மா, உங்கள் அப்பா வழியில் பண்ண கர்மா. தாய் இளமையில் விதவை ஆகிட்டா அவ வந்து அவன் அவங்க வழியில் பண்ண கர்மா. அப்போ ஒட்டுமொத்தத்துக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அம்மா விதவையானாலும் இந்த அசுவதி நட்சத்திரத்துக்காரனுக்கு பாதிப்பு, அப்பா ரெண்டு கல்யாணம் பண்ணாலும் இந்த அசுவதி நட்சத்திரத்துக்காரனுக்கு பாதிப்பு. இது ஒரு கர்மா. இந்த கர்மா வந்து என்ன சொன்னால் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அசுவதி நட்சத்திரத்திலிருந்து எந்த கிரகம் நடந்துட்டாலும் சரிதான், அது என்ன காரத்துவம், அந்த லக்கணத்துக்கு என்ன காரத்துவம். இப்போ மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன், மேச லக்கணம்னு வச்சுடுங்க. அப்போ இந்த மேச லக்கணத்திற்கு ஏழு கூடிய சுக்கிரன் வந்து அசுவதி நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காருன்னா கண்டிப்பாக கல்யாண வாழ்க்கை பாதிக்கும், அல்லது கல்யாணம் லேட்டாகும், அல்லது கல்யாணத்தை முடித்த பிறகு பிரச்சனை, அல்லது கல்யாணத்தை முடித்த பிறகு அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லாமல் போய் நம்ம ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண பண்ணலாமா, நம்ம கல்யாணம் இப்படி முடித்து இந்த அம்மாவுக்கு ஒரு பத்து வருஷமாக குழந்தை இல்லையே அப்படின்னு அசுபதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அது சார்ந்த கஷ்டத்தை நாம் அனுபவிக்க பிறந்தவர் தான். இதற்கு ரெமெடி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, அசுபதி நட்சத்திரம் வருகின்ற அன்று விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து அவரை நன்றாக வந்து ஜலம் விட்டு வந்து என்ன சொன்னான்னா குளிர வைத்து தலையிலேருந்து அந்த சிரசில் வச்சுக்கிடணும். சிரசில் வச்சு அது ஒரு ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா நம்மளே பிடிச்சிட்டு என்ன சொல்லலாம்னா சின்ன குடமாக இருந்தால் கூட அந்த அருகம்புல் மேலே தண்ணி ஊற்றி அதிலிருந்து வடிந்து விநாயகருக்கு நீங்கள் அந்த அசுபதி நட்சத்திரம் வருகின்ற அன்று இதை செஞ்சு செஞ்ச பிறகு ஒரு தேங்காயில் சூடத்தை வச்சு விநாயகருக்கு வந்து வலம் மூணு இடம் மூணு காட்டி உங்களுடைய தலையையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து மூணு சுற்று அந்த சூடத்தை எரிஞ்சிட்டு இருக்கும்போது சுற்றி வெளியில் வந்து விடலை அடிச்சுட்டு அந்த விநாயகரை ஒம்பது முறை சுற்றி கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த திசை முடிகிற வரைக்கும் இது செய்யணும். திசை முடிகிற வரைக்கும் மாதம் மாதம் வருகின்ற அசுபதி நட்சத்திரத்தில் இது செஞ்சீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும். அதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிடத்தில் இருக்கிற ரிஷபம், மிருகசீரிட மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் ரிஷபம். இவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னால் ஒரு டென்ஷனாகவே இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் ரிஷபராசி மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பெண் சாபம். பெண் சாபம் எப்படி? பெண் சாபம்னா என்ன சொன்னால் பெண்ணை பெண் பெண்ணுடைய வாழ்க்கையை வந்து சீரழித்து அந்த பெண்ணால் ஒரு சாபம். அந்த பெண் வந்து சாபம் விட்டுருவா, என்னை இப்படிலாம் சீரழிச்சிட்டியே, என்னை இப்படி கெடுத்துட்டியே, நீ வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, இல்லைன்னா ஒரு சூழ்நிலையால் வந்து அவங்களுடைய கற்பை வந்து நாம் இழக்க வைத்து அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டு அவளையாக தெருவில் விட்டு அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேறு கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, இருந்தாலும் என்ன சொன்னான்னா நம்மளை சபித்து கொண்டே இருப்பாங்க. இந்த சபிப்பு தான் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசியில் போய் பிறந்தவர்களுக்கு only tension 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 tension. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இதுதான் நிலை. அப்போ இந்த நிலையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாற்றுவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து மாற்றணும். மாற்றினா ம உங்களை இந்த இந்த மாதிரி மிருகசீரிட நட்சத்திரத்திலிருந்து வந்து என்ன சொன்னால் ஒரு திசை நடத்துகிறது, ஒரு புத்தி நடத்துகிறது, ஒரு அந்தரம் நடத்துகிறது என்று சொன்னால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து உங்களுக்கு அது என்ன லக்கணத்துக்கு என்ன காரத்துவமாக அந்த கிரகம் வருகிறதோ அந்த தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசி டென்ஷனும் டென்ஷனை கொடுக்கக்கூடியது. பெண் சாபத்தை வந்து முன்னோர்களால் வாங்கப்பட்டிருப்போம், இல்லைன்னா நாமளே தெரிந்து பெண் சாபத்தில் போய் இறங்கிருப்போம். இறங்கி இருக்கிறதுனால நமக்கு டென்ஷனாக வாழ்க்கை இழப்பு கூட வந்துடும். இதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி ரெண்டு நெய் தீபம் ஏற்றி ப்ளஸ் கால் கிலோ குங்குமம், நல்ல குங்குமம், அழகான நல்ல வாசனையுள்ள குங்குமம் வாங்கி ரெகுலராக கொடுத்துட்டு வரணும். அப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா மாற்றங்கள் நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் உங்களுக்கு திசை நடத்தினாலோ, திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரக திசை இருந்தாலோ அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தற்கொலை தோஷம் இருக்கும். தற்கொலை தோஷம் என்பதை விட ஒரு துர்மரணம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வீட்டில் இருக்கும். இவர்களே அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு இவர்களுக்கு வராது, இவர்கள் சார்ந்த பிளட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு என்ன செஞ்சிருவாங்க, இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு தெருவுக்கு வருகின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த துர்மரணம் ஆனவர்களுக்கு தீக்குளிச்சு இறந்துட்டான் அல்லது வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான், இவனுக்கு போய் வந்து நம்ம எப்படி திதி கொடுக்கறது அப்படின்னு வந்து இந்த ஜோதிடர்களே வந்து அதை டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதான் தற்கொலை பண்ணிட்டு அவனுக்கு போய் இதை கொடுக்க போகிறீங்க அப்படின்ட்டுருவாங்க. அப்படி கிடையாது. அந்த ஆன்மா சாந்தி ஆகலை, அந்த ஆன்மாவை வந்து நாம் சாந்திப்படுத்தணும். சாந்திப்படுத்துவதுக்கு என்ன செய்யணும்? திதி தான் கொடுக்கணும். அப்போ முறையாக நீங்கள் திதி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஆன்மா வந்து அந்த துர்மரணதாரருக்கு அந்த வர்க்கத்தில் அதை சார்ந்தவர்கள் அந்த துர்மரணதாரருக்கு கண்டிப்பாக திதி, அவர் என்ன நாளில் ஆக்சிடென்ட் நடந்த இறந்தாரோ அந்த நாளில் வந்து இருக்கிற திதியோ அல்லது அந்த மாதத்தோடைய அமாவாசையிலேயோ நீங்கள் முறையாக திதி கொடுத்தால் உங்கள் வீட்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிற அந்த ஒரு கேரக்டர் நட்சத்திரக்காரர்களுடைய வர்க்கத்தில் மீண்டும் துர்மரணங்களும் தற்கொலைகளும் வாகன விபத்துக்களும் நடக்காது. இதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாம்பு புற்றுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பால் ஊற்றிட்டு வரும்.
சரி, பாம்பு புத்தில் போய் வந்து பால் ஊற்றுனா பாம்பு பாலை குடிக்குமா? சட்டப்படி வந்து என்ன சொன்னால் பாம்பு பால் குடிக்காது. அப்போ எல்லோரும் யூஸ் பண்ணுற பாம்பு புத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே என்ன நடக்கும்னா, அங்கே கெமிக்கல்கள் ச இந்த சந்தனம், மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு விரைவி வச்சு வந்து அது ஒரு கோலாகலமாக இருக்கும். ஆனால் இந்த வாடைக்கு வந்து பாம்பு வராது. அந்த புத்துக்குள்ளே கரையான்னு இருக்காது. மனுஷன் போன இடத்துல வந்து எங்கே எந்த மிருகம் இருக்கும், எந்த இது இருக்கும், இருக்காது. அப்போ எங்காவது தனியாக இருக்கின்ற ஒரு பாம்பு புற்று, அது யாரும் வழிபடாமல் இருந்தாலும் சரி, அந்த புற்றுக்கு போய் பால் ஊற்றுங்க. அந்த புற்றுக்குள்ள வந்து என்ன சார் நிறையா கரையான்கள் இருக்கும். கரையான்கள் இருக்கிற புற்றில் இந்த பாலை ஊற்றும் போது கரையான்கள் அந்த பாலை வந்து குடிச்சிடும், உறுதியாக குடிக்கும். குடிச்சிட்டு என்ன செய்யும், நல்லா ஒரு ஒரு நீர் சார்ந்த, ஏன்னா கரையான் என்று சொன்னாலே நீர் இருக்கிற இடத்தை சுட்டி காட்டக்கூடியதான் கரையான். அப்போ இந்த கரையான்கள் இந்த பாலை ஊற்றுவதனால் அதை ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த நீர்ச்சத்தை அது எடுத்துக்கொள்கிறது. ஆனால் பாம்பு வந்து கரையானை திங்குது. நமக்கு என்ன, பாலை குடித்த கரையான் பாம்பு கரையாகுது, நம்மளுடைய தோஷம் போகுது, அவ்வளோதான். இதை ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து ஆயில்யம். ஆயில்யம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நயவஞ்சமாக நம்ம ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாலோ அல்லது ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலோ நயவஞ்சகமாக வந்து பெண்ணை ஏமாத்தின ஒரு தோஷம்தான். அதனால் நம்ம வர்க்கத்தில் வந்து சாபம் ஏற் அதனால தான் ஆயில்ய நட்சத்திரம் ஏற்கனவே என்ன சொன்ன பிதிர் சாபம் உடையது. அந்த பிதிர் சாபம் என்பது என்னது, உங்கள் முன்னோர்கள் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வந்து என்ன சொன்னால் பெண்களை ஏமாற்றி இருக்கிறது. ஒரு பெண் இருக்கும்போது இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த தோஷம்தான். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நயவஞ்சகமாக பெண் ஏமாற்றப்படுத படுவதால் அதனால் வந்த சாபம். ரெண்டாவது, நாற்கால் ஜீவராசிகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கொல்லப்படுவதற்கு இவர்கள் கார காரியகர்த்தவாக இருப்பார்கள். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஆயிலை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் நயவஞ்சகமாக தயவு செய்து பெண்ணை ஏமாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும், அது உங்கள் வாழ்நாளில். அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. உங்கள் வர்க்கம் வந்து கண்டிப்பாக இருதார தோஷங்களும், அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு அப்பா இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்பா இருந்த அம்மா இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை, அப்பா இரண்டு தாரங்கள் கல்யாணம் பண்ணுவது, அம்மாவுக்கும் இரண்டு தாரங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கிறோம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா இதற்கு வந்து உங்களுடைய பரிகாரம் என்று சொல்லக்கூடியது பெருமாள் கோயிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துளசி மாலை துளசி மாலை போடுங்க. துளசி மாலை போட்டு கரும்புச்சாறு வாங்கி கரும்புச்சாறு நிவேதானத்திற்கோ அல்லது நீங்கள் ஒரு பார் ஒரு தூக்கில் வந்து என்ன சொல்கிறானோ ரெண்டு மூணு கரும்புச்சாறு வாங்கி வந்து பூசாரிகிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் எப்படி பண்ணணுமோ பண்ணிடுவார். இதை நீங்கள் செய்யுங்கள். ஆயிலி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர். அதற்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்ன தோஷம் இவங்களுக்கு, என்ன தோஷம் அப்படின்னா செவ்வாய் தான் தோஷம். செவ்வாய்க்கு என்ன வேணும்? செவ்வாய்க்கு வந்து சூடு சூடு சூட்டான உடம்புக்கு சுகம் வேணும். பூர நட்சத்திரம் என்று சொன்னாலே தோஷம் செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னால் உடல் உடல் சுகம் வேணும். நீங்கள் எந்த ஒரு ஒரு பூர நட்சத்திரத்தில் போய் உட்காந்து உட்காந்து ஒரு திசை நடத்தினால் உங்களுக்கு உடல் சுகம் அதிகமாக கேட்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. அப்போ உடல் சுகம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாற்றம்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த உடல் சுகத்திற்காக, உங்களுடைய உடல் சுகத்திற்காக பிறரை நீங்கள் ஏமாற்றுவீங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நான் இந்த நட்சத்திரத்தை நிறையா பேரை பார்த்துருக்கேன். இந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறவங்களை பார்த்துருக்கேன். இவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக எந்த குடும்பத்தை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதில் சமம்தான். அதனால் பூர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய உடல் சுகத்திற்காக பிறரை ஏமாற்றுவீர்கள். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த பிறவியில் என்ன செய்வான், என்ன என்ன நீங்கள் எந்த என்ன இந்த இந்த இப்படி இப்போ இருக்கீங்க, இந்த பிறவியில் உங்களை ஒருத்தர் ஏமாத்திடுவான். உங்களை ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக ஏமாற்றி விடுவார்கள். இது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா நல்ல கவனமாக உங்களுடைய ஜாதகத்தில் பூர நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறதா? அப்போ இப்பையும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய இரத்த மூலக்கூறு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உங்களை ஏமாற்ற தூண்டும். ஆனால் நீங்கள் உள்ளே போய் நுழைஞ்சு என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய கற்பு, உங்களுடைய ஆணாக இருந்தால் உங்களுடைய மரியாதை, உங்களுடைய வாட்சி, செயின், கல், கழுத, குதிரை எல்லாத்தையும் இழந்துட்டு வந்துடுவீங்க. கவனமாக இருங்க. பூர நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலும் சரி, பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. இதற்கு பரிகாரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வழிபா ஆண்டாளுக்கு ஆண்டாளுக்கு வந்து என்ன சொன்னான்னா செந்தாமரை மாலை, செந்தாமரை மலர்களால் சூடப்பட்ட மாலை போட்டு வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் அதுவும் பூர நட்சத்திரத்தன்று தான் செய்யணும். அப்படி செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? நீங்களும் ஏமாற மாட்டீங்க, பிறரையும் ஏமாற்ற மாட்டீங்க. இதெல்லாம் அனுபவம், அனுபவ ஜோதிடமே. அதனால் எல்லாரும் பார்த்து நடந்துக்கோங்க.
அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இன்னும் அடுத்து ஒரு நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கர்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே இதை பற்றி பயப்பட வேண்டாம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பதனால் இதற்கு என்ன பரிகாரம் என்பதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கர்ம நட்சத்திரத்து ஒரு எத்தனை நட்சத்திரம், ஒரு நாலு அஞ்சு இதுக்கு சொல்லியிருக்கேன். என்ன இருக்குது பேலன்ஸ் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அடுத்த வீடியோக்கள் சொல்லுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.